Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். First Kings chapter eighteen verse one. அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, மறைந்திருக்கும் காலத்தில் உங்கள் மதிப்பை கர்த்தர் உயர்த்துவார். மறைந்திருக்கும் காலத்தில் கர்த்தர் உங்கள் மதிப்பை உயர்த்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை மறைப்பார். அந்த மறைந்திருக்கும் காலத்தில் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை அவர் மறைப்பார். உடனடியாக நம்மை கர்த்த அவர் வெளிப்படுத்த மாட்டார். அந்த மறைக்கப்பட்ட காலத்தில் அநேகருடைய வார்த்தை என்னவென்றால், ரொம்ப நாள் ஆண்டவர் என்னை காத்திருக்க வைக்கிறாரே, ரொம்ப நாள் என்னை கர்த்தர் மறைக்கிறாரே. பாருங்க, எலியாவை கர்த்தர் மூன்று ஆண்டுகள் மறைத்தார். அந்த மூன்று ஆண்டுகள் எலியா எங்க இருக்கிறாருன்னு எலியாவுக்கு தான் தெரியும், ஆண்டவருக்கு தான் தெரியும். சத்துருவுக்கு எலியா எங்க இருக்கிறாருன்னு தெரியாது. அந்த மூன்று ஆண்டுகள்ல எலியாவுக்கு ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? அவர் எங்கேயும் போய் நான் பாருங்க வானத்தை அடைச்சிட்டேன், கர்த்தர் கிரியை செய்கிறார் அப்படின்னு எங்கேயும் போய் வால் போஸ்ட் அடித்து ஒட்டி, நம்மளா இருந்தால் அதுதான் செஞ்சுருப்போம். கர்த்தர் என்னை கொண்டு பயன்படுத்துகிறார், நான் சொன்னதை கர்த்தர் செய்கிறார். ஆனால் அங்கே ஒன்றுமே அவர் செய்யலை. என்னுடைய வார்த்தையின் நிமித்தம் மூணரை வருஷத்துக்கு மழையும் பனியும் இருக்காதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். அந்த காரியம் நடந்துகிட்டே இருக்கு. மூணு வருஷமா நடக்குது. தேசம் எங்கும் பஞ்சம். எலியாவின் வார்த்தை அங்கே நிறைவேறுது. ஆனால் எலியாவை ஆண்டவர் வெளியில காண்பிக்கல. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிற காரியத்தை செய்வதற்கு முன்பதாக உங்களை கர்த்தர் மறைப்பார். அந்த நாட்களில் கர்த்தர் எதை கொடுக்கிறாரோ அதை வைத்து உங்களை நீங்கள் திருப்தி கொள்ள வேண்டும். எலியாவுக்கு ரெண்டு வேளை தான் சாப்பாடு. எலியா அதை ஏற்றுக்கொண்டார். ஒரு விதவையின் வீட்டில் தான் இருக்கிறார், அதை ஏற்றுக்கொண்டார். இதெல்லாம் கர்த்தர் விசுவாசத்தில் அந்த நாட்களில் பரீட்சை கொடுத்துட்டே இருப்பார், ட்ரைனிங் கொடுத்துட்டே இருப்பார். அந்த பயிற்சியை எலியா முறையாக எடுத்துக்கொள்ளுகிறார். இப்பொழுது மறைந்திருக்கும் காலம் முடிந்த பிற்பாடு பாருங்க, எலியாவை ஆகாப் தேடவே மாட்டான். ஆனா இந்த மறைந்திருக்கும் காலத்துக்கு அப்புறம் எலியா எங்க, எலியா எங்க, எலியா எங்க தேடுறான். வேல்யூ கூடுது.
நான் உங்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தினால சொல்றேன், மறைந்திருக்கும் காலத்தை சரியா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா உங்க உங்க வேல்யூவை கர்த்தர் கூட்டுவார். உங்களை யாரெல்லாம் நிந்தைக்குள்ளும் அவமானத்துக்குள்ளும் கொண்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வர்ற அளவுக்கு கர்த்தர் வைப்பார். யோசேப்புக்கு மறைந்திருக்கும் காலத்தில் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு இருபது வெள்ளிக்காசு தான். அதை யோசேப்பு ஏற்றுக்கொண்டான். எனக்கு இருபது வெள்ளிக்காசு தானா? இருபது வெள்ளிக்காசு தான். அவங்க என்ன நினைச்சாங்க, அடிமையாக விற்கப்பட்டு போகிறான், அவ்வளோதான், டுவெண்ட்டி சில்வர் காயின்ஸ். ஆனால் அந்த மறைந்திருக்கும் காலத்துக்குள்ள வெளியில் வந்தோடனே யோசேப்புடைய விலை என்ன? பார்வோன் விலையே இல்லாத இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறான். விலை மதிக்க முடியாத இடத்துல கொண்டு போய் யோசேப்பு வச்சிருக்கிறான். இப்போ யோசேப்புடைய ரேட்டு நம்மளால சொல்ல முடியாது. செகண்ட் இன் பொசிஷன், ரெண்டாவது இடத்துல எல்லாரும் வணங்கணும், எல்லாரும் தண்டனைட்டு பணியணும். யோசேப்பு சொல்லாமல் அந்த எகிப்தில் ஒன்றும் நடக்காது. ரேட்டு ஏறுது. இயேசுவுக்கு சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பதாக யூதாசும் பரிசேயர்களும் வைத்த விலை முப்பது வெள்ளிக்காசு. ஆனால் அந்த மறைக்கப்பட்ட காலத்தில் இயேசு தன்னை உருவாக்கி கொண்டார். பிதாவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பிதாவின் சித்தம் இல்லாமல் எதையும் செய்யவில்லை. முப்பது வெள்ளிக்காசை இயேசுவுக்கு வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உருவாக்கி நடத்துகிற தேவனுக்கு முப்பது வெள்ளிக்காசா அதான் ரேட்டு வைப்பாங்க, விலை இருக்காது. ஆனால் அவர் உயிர் தெழுந்த பிற்பாடு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை பிதா அவருக்கு கொடுத்து இன்றைக்கும் அவர் விலை மதிக்க முடியாத தேவனாயிருக்கிறார். சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுடைய விலை மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் மறைந்திருக்கலாம். ஒரு நாள் வரும், கர்த்தர் உங்களை வெளிப்பட பண்ணும்போது உங்களுடைய விலை மதிக்க முடியாதா இருக்கும். ஆகவே மறைந்திருக்கும் காலத்தில் காத்திருந்து கிருபையை சார்ந்து கொண்டு கர்த்தரோடு நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை நீர் மறைந்திருக்கும் காலத்தில் வைத்திருப்பீரானால் அந்த மறைந்திருக்கும் காலத்தில் நம்பிக்கையோடு உம்மையே நோக்கி பார்த்து, என்னை யாரும் கண்டுக்கலையே, என் விலை அவ்வளோதானா, மதிப்பு அவ்வளோதானா என்று சொல்லி யாராகிலும் இந்த காலை வேளையில் தங்களையே நொந்து கொண்டு ஒரு குற்ற உணர்வுக்குள் இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தில் அவர்களை நான் விடுவிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க நாமத்தில் அவங்க விடுதலை அவர்களாக தங்களையே தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே கொண்டு போய் ஒரு கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்ட கிளி போல தங்களை வைத்திருக்கிறவர்கள் இந்த காலைவேளையில் உடைத்து கொண்டு எழும்புவார்களாக. அவருடைய விலை மதிக்க முடியாததாய் கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு நடைபெற உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். எலியாவுக்கு, யோசேப்புக்கு, ஆண்டவரே உங்க சொந்த குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு நீர் செய்தது போல எங்களுக்கும் செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர். உடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலும் தங்களுடைய அன்றாடக பணிகளை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் மதிப்பை சீக்கிரத்தில் உயர்த்துவார். ஆமென்.